ஐயா ஐயா ஐயா, நம்ம வீட்ல எல்லாருக்கும் ஏதோ ஆயிடுச்சுங்கய்யா. ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு சம்பந்தம் தனித்தனியா பேசிட்டு இருக்கீங்களேயா. ஐயோ, அங்க உங்க பொண்ணு ஒரு சம்பந்தம் பேசிருக்காங்க, இங்க அம்மா என்னடா அவங்க ஒரு சம்பந்தம் பேசிருக்காங்க, நீங்க ஒரு சம்பந்தம் பேசி வச்சிருக்கீங்களேயா. என்னையா நடக்குதுங்க? எனக்கு தலைய வெடிச்சிரும் போல இருக்கீங்கய்யா. ஐயோ ஒண்ணுமே புரியலையா ஐயா.
அட போடுங்க. ஐயோ, மறுபடியும் எதுக்காக அவனை அடிச்சீங்க சம்பந்தி?
இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் லூஸ்.
ஓ லூசா?
ஐயா, என்ன என்ன பத்தி எதுவும் சொன்னீங்களா?
ஐயோ பாவம். போய் ஏதாவது வேலையை பாருப்பா. போப்பா, போ, போடா.
லூசுன்னு சொன்ன.
வந்ததுல இருந்து எதுவுமே குடிக்கல. இந்த பாயாசத்தையாவது குடிங்க. அங்க முதல் பந்தியே ஆரம்பிச்சிருச்சு.
என்னது, முதல் பந்தி ஆரம்பிச்சிடுச்சா? நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்ல?
சாப்பிடுறீங்களா?
முதல் பந்தியில சாப்பிடுற பழக்கம் என் ஃபேமிலிக்கே இல்ல. நான் சாப்பாடு பரிமாறணும், அதுக்குதான்.
ஐயோ நில்லுங்க, பரிமாறுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீங்க ஏன் போறீங்க?
இல்ல, நான் இந்த வீட்டு மாப்பிள்ள தானே. நம்ம வீட்டுல வேலை செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? புரியுதா? அதுக்குதான். இப்ப என்ன, நீ சாப்பிடணுமா? வா போலாம்.
ஐயோ அந்த பக்கம் போகாதீங்க.
சரி, இந்த பக்கம் போலாம்.
ஏய் நீயா?
நானே தான்.
ஆமா, அவர் எதுக்காக உன்னை அடிச்சாரு?
அதை ஏன் கேக்குறீங்க? ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு மூணு சம்பந்தம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தை நான் என்னன்னு சொல்ல?
அவரா இருக்கிறதுனால ஒரே அடியோட விட்டுட்டாரு.
எங்க விட்டாரு?
இதே நானா இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னே போட்டிருப்பேன்.
ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ இந்த
ஏய் ஏய் கீழே உட்காரு.
குழம்பு ஊத்தவா? ஆ
ஐயா, நான் சொன்னது நீங்க நம்பல இல்ல? அங்க பாருங்க, மூணாவது சம்பந்தம்னு சொன்னேன்ல, அது அவர்தான்.
தாத்தா, குழம்பு ஊத்தவா?
ஏன் பீஸ் இல்லையா?
ஏன் இல்ல, நல்லி இருக்கு, சாப்பிடுறீங்களா?
போடுப்பா, நல்லி எலும்ப கடிச்சு பண்ணிடுவேன்.
ஆமா, அவர் உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
யோ சும்மாரியா,
ஐயா ம்
ஐயா, இலை கீழே வைங்க, சாப்பாடு போடணும்ல.
எனக்கு வேண்டாம், அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், போயா.
பந்தியில உட்காந்துட்டு அப்புறம் சாப்பிடணும் என்னங்க அர்த்தம்?
அட கீழே வைங்கய்யா, உங்களுக்கு பரிமாறாம அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு வராது.
ஐயோ,
எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு மூணு சம்பந்தம் எப்படி பேச முடியும்?
ஐயா, குழம்பு ஊத்தவா?
ஆ ஊத்துப்பா, போடுப்பா.
எலும்பு? ம் ஆ
சார், எனக்கு இந்த குடும்பத்து மேல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு சார்.
என்ன?
ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு மூணு சம்பந்தம் பேசுறாங்க சார், மூணு மாப்பிள்ளைங்க.
ஆ
அதுல முதல் மாப்பிள்ளையோட அப்பா இவர் தான். தம்பி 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 தம்பி, எனக்கு குழம்பு ஊத்தவே இல்லையே.
நீங்களே ஊத்திக்கங்க.
அட என்ன தம்பி நீங்க, குழம்பு யார் ஊத்துவா? உங்க அப்பனா வந்து ஊத்துவான். இவர் எதுக்கு இப்ப குரங்கு மாதிரி பாக்குறாரு? நீங்க சாப்பிடுங்க ஐயா.
ஒழுங்கா வாயை மூடிட்டு சாப்பிடு.
வாய மூடிட்டா.
வாங்க வாங்க போய் சாப்பிடலாம்.
ஏய் வாடா வாடா, சீக்கிரம் போய் சாப்பிடலாம், வா வா.
நந்தினி நந்தினி, ஐயோ, ஓ my God,
என்னாச்சு?
என்ன ஆச்சா? பரிமாற போய் எங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
ம், அதுக்குதான் போகாதீங்கன்னு சொன்னேன்.
போகாதன்னு சொன்னேன், அங்க எங்க அப்பா இருக்காருன்னு சொன்னியா? ச்சே, சரி விடு, அட்லீஸ்ட் இப்போவாவது I love you சொல்லலாம்ல.
நந்தினி வந்துட்டேமா.
என்ன வேணும்னு கேளுங்க, தைரியமா கேளுங்க, வெக்கப்படாம தைரியமா கேளுங்க. ஆ, தைரியமா கேளுங்க.
ஹலோ தைரியம், கம் here, வா உக்காரு.
ஆ ம், என்னண்ணா
தைரியமா கேட்கலாமா?
கேளுங்கண்ணா, என்ன வேணாலும் கேளுங்கண்ணா, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
என்ன வேணாலும் கேட்கலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே. போன வாரம் உன் பொண்டாட்டி இவன் கூட ஓடி போயிட்டாலுமே, வந்துட்டாளா?
ஐயோ,
ஐயா தைரியமா கேட்க சொன்னா கேட்டா பதில் சொல்ல தைரியமே இல்லை.
ஆ
என்ன மனுஷங்களோ என்ன ஜென்மங்களோ.
மூடி சாப்பிட்ற.
இந்த வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் சாப்பாட்டுல மட்டும் குறைய வைக்க மாட்டாங்க. ம், நீங்க எந்திரிக்க போறீங்களா இல்ல ரெண்டாவது பந்தியில கண்டினியூ பண்ண போறீங்களா?
ம் ம்
ம் ம் இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏய், என்னது கொண்டு வந்து ஊத்து.
ஆ, பாயாசம். ஆ,
ஐயோ,
என்னப்பா?
அண்ணா பாயசம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் எடுத்து வைங்க, அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ, சரி சரி.
ஓ, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் சொல்றதை யாரும் நம்ப மாட்டாங்க. ரெண்டாவது மாப்பிள்ளையோட அம்மாவே கொஞ்சம் முகத்தை காட்டுங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல முடியாது.
பரவாயில்ல பரவாயில்ல, நானே திருப்பிக்கிறேன்.
இல்ல, நான் முகத்தை காட்ட மாட்டேன்.
வாங்கம்மா, வாங்க வாங்க, இருக்கட்டும் பரவாயில்ல வாங்க. உங்களுக்கு இவரை அறிமுகப்படுத்துறேன் வாங்க. இவரு முதல் மாப்பிள்ளையோட அப்பா ஐயா, இவங்க ரெண்டாவது மாப்பிள்ளையோட அம்மா. இங்க பாருங்க, நாளை பின்ன உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அதான் சொல்லிட்டேன். ஏன் வேலை முடிஞ்சது, நான் வரேன். To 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 to.
ஏய் நில்லுடி, வா இப்படி. இந்த இலைய யாரு உன் புருஷன் வந்து எடுப்பானா? எடு. வீட்டுக்கு பெரிய மனுஷனா ஆயிரம் தடவை சொன்னேன் அந்த வீட்டு விருந்துக்கு போக கூடாதுன்னு. இவன் என்ன சொல்றது நாம என்ன கேக்குறதுன்னு என் பேச்ச கேட்கல. அங்க போய் எனக்கு அவமானத்தை ஏற்படுத்திட்டீங்க. நீ என்னடானா ஏதோ சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி போய் எச்சலைய வாரி வாரி எடுத்துக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப எடுத்துட்டு இருக்க.
ம், இங்க மட்டும் என்ன வாழுதா? பாயசம் நல்லா இருக்கு பாயசம் நல்லா இருக்குன்னு ஊத்தி ஊத்தி குடிக்கலையா?
இவன் என்னடானா சர்வர் மாதிரி வந்து பரிமாறிக்கிட்டு இருக்கான். அவனை கேட்கறத விட்டுட்டு என்ன வந்து
ஏதோ பரிமாறிட்டா அதுக்கு போய் எப்படி கத்திட்டு இருக்கீங்க? நாம ஒண்ணும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போகலையே. பொண்ணு ரொம்ப புடிச்சு போச்சு, இன்னொரு தடவை பாக்கலாமேன்னு தான் ஆசைப்பட்டு போனேன்.
நான் மட்டும் என்ன பாயசம் குடிக்கிறதுக்கா போனேன்? நான் போனதும் அதுக்குதான்.
என்னங்க, நாம பொண்ணு மட்டும்தான் பாத்துட்டு வந்திருக்கோம், இன்னும் நிச்சயதார்த்தம் கூட ஆகல. அந்த பொண்ணு அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கா. நாம இப்படியே நாளை கடத்திக்கிட்டு இருந்தா அவங்க வேற எங்கேயாவது சம்மந்தம் பண்ணிடுவாங்க.
என்னங்க, நீங்க அங்க போய் சீக்கிரம் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ ஆமாப்பா, நீங்க உடனே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இமிடியேட்டா கல்யாணம்.
ஆ
ஏ அவசரப்படாதடா, ஜோசியர் தேதி குறிக்கட்டும்.
ஐயோ,
என்னமாப்பா, தேங்க்யூமா.
ஓம் மகாகணாதிபதியே நம. ஓம் மகாவிஷ்ணுவே நம. ஓம் நாராயணாய நம. ஓம் சிவாய நம. ஓம் கோவிந்தாய நம. ஓம் சர்வதர்மான் பரித்யேபியோ மாமேகம் சரணம் வத அஹம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுஜः.
சிவசாமி காமாட்சி குடும்பத்தை சேர்ந்த மூத்த குமாரியான நந்தினிக்கும் சுகுமா ஸ்ரீபிரியா குடும்பத்தை சேர்ந்த மூத்த குமாரனான சூரியகுமாருக்கும் திருமணம் நடத்தி வைக்க பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
உன் ஆள் ரொம்ப குறும்புத்தனமா இருக்காருடி.
எனக்கு தெரியும்.
அவரை பத்தி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோடி.
ஆ
நான் வேணா விசாரிச்சு சொல்லட்டுமா?
ஏய், எனக்கு அவரை பத்தி தெரியும்டி, நீங்க எதுவும் சொல்ல வேணாம். எங்க போனாரு? ஆளையே காணோம்.
ஆமா, எங்க போனாரு? பையன் எப்படி?
ரொம்ப நல்லவரு.
கொஞ்சம் கருப்பா இருக்கார்ல?
எனக்கு கருப்புன்னா பிடிக்கும்.
ம், it's okay. அதுக்கே கோவப்படுற? நீ என்னதான் சொல்லுடி, அவன் உனக்கு கரெக்டான மேட்சே இல்ல.
மீனா வாய மூடு.
ம்,
ஐயோ, முதல்ல இங்க இருந்து போங்க.
போக மாட்டேன்.
சூர்யா எங்க?
இங்கதான் எங்கேயோ.
ஏய்,
ம், அங்க பாருங்க.
ஏய் சூர்யா.
அப்பா நான் இங்க இல்ல.
அம்மா, அவனை கொஞ்சம் கூட்டிட்டு வாமா.
அவர் இங்க இல்ல மாமா.
அம்மா, அவன் உன் பின்னாடிதான் இருக்கான்னு தெரியுமா, நீயே கூட்டிட்டு வாமா. அப்பா சூரியகுமார், வாப்பா, கொஞ்சம் இறங்கி வாப்பா.
ஐயா.
டேய் டேய் டேய், எங்கடா கூட்டிட்டு போற?
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
என்ன சதீஷ், நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கு சார்.
பார்த்தது ரொம்ப நல்லதா போச்சு. இந்த மாசம் பதினாலாம் தேதி எனக்கு கல்யாணம், மறக்காம வந்துரு.
ஆ கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். உங்களுக்கு ஒரு டெலிகிராம் வந்திருக்கு.
டெலிகிராமா? என்ன இன்விடேஷனே கொடுத்து முடிக்கல, அதுக்குள்ள விஷ் பண்ணி டெலிகிராமா?
போயிட்டு வரேன் சார்.
ஓகே.
ஆ.
சூர்யா, என்னப்பா இப்போ இப்படி சொல்ற? கல்யாண பத்திரிகையை ஊரெல்லாம் கொடுத்தாச்சுப்பா. கல்யாண தேதியும் பக்கத்துல வந்துருச்சு. இப்ப போய் கார்கில் வாருக்கு போறேங்கிற?
போய் தான் பார்க்கணும்.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் உன்னை இந்த வீட்டுல இருந்து வெளியே போக விட மாட்டேன். சம்மந்தி கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது?
சூர்யா, இந்த தடவை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் போவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தியேடா.
அம்மா, உங்களுக்கு முன்னாடியே நான் பாரத மாதாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு தாயும் வேணும், தாய் நாடும் வேணும்.
அவரை தடுக்காதீங்க. அவர் தான் ரெண்டு மாசத்துல திரும்பி வந்துடுவேன்னு சொல்றாருல்ல. இந்த மாசம் நடக்க வேண்டிய கல்யாணம் இன்னும் ரெண்டு மாசம் தள்ளி போக போகுது. அப்போ நீங்க என் சம்மந்தி இல்லையா? இல்ல இவர் தான் என் மாப்பிள்ளை இல்லையா?
என்ன சம்மந்தி நீங்களே?
இத பாருங்க, ரெண்டு மாசம் இல்ல இருபது மாசம் ஆனாலும் காத்துட்டு இருப்போம். அப்போ நீங்க தான் என் சம்மந்தி, இவர் தான் என் மாப்பிள்ளை. இதுல எந்த வித மாற்றமும் இல்ல. ஆ மாப்பிள்ளை, நீங்க போயிட்டு வாங்க.
Thanks uncle.
ம்.
ஆ.
நான் போயிட்டு வரேன்.
ம்.
இங்க பாரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏய், என்னது மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி கண்ணில் கண்ணீரா? நீ தான் தைரியமா வழி அனுப்பணும். ஏன்னா உன்னோட காதல் தான் என்னோட சக்தி. நான் போயிட்டு வரேன்.
ஸ்டேஷன் வரைக்கும் நானும் உங்க கூட வரட்டுமா? நீங்க போகும்போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், வா.